Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNUSRB police மற்றும் எஸ்ஐ எக்ஸாம் இருக்கான ஜிகேலேருந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் 1 தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் போடுறதெல்லாம் பார்க்கலாம். நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க இப்போ நம்ம கொஸ்டினுக்குள்ளே போகலாம். கஜா புயலின் பெயரை தந்த நாடு, அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த நாடு வந்து கஜா புயலின் பெயர் வச்சது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் இலங்கை, ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டு. சரிங்களா? கஜா புயலின் பெயரை வைத்த நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இலங்கை. அது பாருங்கள், தமிழ்நாட்டை தாக்கிய புயல்கள். சரிங்களா? அதோட லிஸ்ட் இருக்குது, இதை பார்த்துங்க. ஏன்னா எக்ஸாமில் இதெல்லாம் வந்து கேட்கலாம். நிசா புயல் வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2008, ஜெல் புயல் எப்போனா 2010, தானே புயல் 2011, நீலம் புயல் 2012, மடி புயல் 2013, வர்தா புயல் 2016, ஒக்கி புயல் 2017, கஜா புயல் 2018, பனி புயல் 2019, நிவர் புயல் 2020, மாண்டஸ் புயல் 2022, மிக்ஜாம் புயல் 2023, பெஞ்சல் புயல் 2024. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ லாஸ்ட்டாக கேட்டது பார்த்திங்கன்னா இந்த பெஞ்சல் புயல் தான் வந்து லாஸ்ட்டாக நடந்தது. சரிங்களா? இதெல்லாம் வந்து எக்ஸாமில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதெல்லாம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 100 சூரிய வெப்ப சூடேற்றிகள் மூலம் ஒரு ஆண்டுக்கு டேஷ் யூனிட் மின்சாரத்தை சேமிக்க முடியும். அதாவது 100 சூரிய வெப்ப சூடேற்றிகள் மூலம் ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு யூனிட் மின்சாரத்தை சேமிக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் 1500, ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். 100 சூரிய வெப்ப சூரியர்கள் மூலம் வந்து ஒரு ஆண்டுக்கு 1500 யூனிட் வந்து மின்சாரத்தை சேமிக்க முடியும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மருத்துவமனைகளில் காயங்களை துடைத்து எடுக்கும் புரை தடுப்பனாக பயன்படுவது எது? இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு ஆன்சர் பாருங்கள், எத்தனால், ஆப்ஷன் டி தான் கரெக்ட். இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? மருத்துவமனைகளில் காயங்களை துடைத்து எடுக்கும் புரை தடுப்பனாக பயன்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எத்தனால் என்பது தான் வந்து கரெக்டானது. ஆப்ஷன் டி தான் கரெக்ட்.
அடுத்த கொஸ்டின், மனிதர்களில் மூளையிலிருந்து டேஸ் இணை கபால நரம்புகள் உருவாகின்றன. அதாவது மனிதர்களின் மூளையிலிருந்து எத்தனை இணை கபால நரம்புகள் உருவாகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்ட், 12. அதாவது மனிதர்களின் மூளையிலிருந்து 12 இணை கபால நரம்புகள் உருவாகின்றன. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 76 சென்டிமீட்டர் உயரம் கொண்ட பாதரச தம்பம் ஏற்படுத்தும் அழுத்தம். இதோட ஆன்சர் 1 ATM. அதாவது ஆப்ஷன் சி தான் கரெக்டு. 76 சென்டிமீட்டர் உயரம் கொண்ட பாதரச தம்பம் ஏற்படுத்தும் அழுத்தம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 ATM. Next question பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு பைசா தமிழன் என்ற வாராந்திர பத்திரிகை தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்த கொஸ்டின் வந்து நிறைய தடவை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சி தான் கரெக்ட், 1907. ஒரு பைசா தமிழன் என்ற வாராந்திர பத்திரிகை வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1907. இதை வந்து தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர். சரிங்களா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அயோத்திதாசரை பற்றி வேறு சில கொஷின்ஸ் இம்பார்ட்டன்ட் இருக்குது, அதையும் பார்த்துக்கலாம் வாங்க. அயோத்திதாசர் துவக்கிய இதழின் பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பைசா தமிழன் என்ற இதழ் தான் வந்து அயோத்திதாசர் தொடங்கியிருப்பார். இது எந்த ஆண்டு துவங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1907. எந்த இடத்துல தொடங்கியிருப்பார் அப்படின்னா சென்னையில். சரிங்களா, ஒரு பைசா தமிழன் என்ற இதழை தொடங்குகிற யாருன்னா அயோத்திதாசர். இது வந்து எந்த ஆண்டு தொடங்கியிருப்பாங்கன்னா 1907 வந்து தொடங்கியிருப்பார். எந்த இடத்துலனா சென்னை. சரிங்களா, அடுத்து பாருங்கள், அயோத்திதாசர் வந்து ஒரு வருடத்திற்கு பிறகு, அதாவது 1908 ஒரு பைசா தமிழன் என்ற இதழை வந்து தமிழன் என்று பெயர் மாற்றம் செஞ்சிருப்பார். 1907 வந்து தொடங்கியிருப்பாருங்க இல்லைங்களா. ஒரு பைசா தமிழன் என்ற இதில் வந்து 1907 தொடங்கியிருப்பார். அதை வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து 1908 வந்து பெயர் மாற்றம் செஞ்சிருப்பார். அதாவது எந்த மாற்றம் அப்படின்னா எந்த பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழன் என்ற பெயரில் வந்து பெயர் மாற்றம் செஞ்சிருப்பார். அடுத்து பாருங்கள், திராவிட மகாஜன சங்கத்தை துவங்கியவர் யாருன்னா அவரும் வந்து அயோத்திதாசர் தான். திராவிட மகாஜன சங்கத்தை தொடங்கியவர் யாருன்னா அயோத்திதாசர். அது எந்த ஆண்டு தொடங்கியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1892. திராவிட மகாஜன சங்கம் துவங்கப்பட்ட ஆண்டு அப்படின்னா 1892. அதை தொடங்கியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அயோத்திதாசர் பண்டிதர். சரிங்களா, அடுத்து பாருங்கள், தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என அழைக்கப்படுவர். இவரும் வந்து அயோத்திதாசர் தான். இந்த கொஸ்டின் வந்து நிறைய தடவை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்பாங்க. யாருன்னா அயோத்திதாசர். இவரோட இயற்பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா காத்தவராயன். அயோத்திதாசரோட இயற்பெயர் எதுனா காத்தவராயன். இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அதிக அளவு மெகாவாட் நீர்மின் சக்தியை உருவாக்கும் பல்நோக்கு திட்டம். அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து எந்த திட்டம் வந்து அதிக அளவு மெகாவாட் நீர்மின் சக்தியை உருவாக்கும் பல்நோக்கு திட்டம் அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பக்ரானங்கல் திட்டம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அதிக அளவு நீர்மின் சக்தியை உருவாக்கும் திட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து பக்ரானங்கல் திட்டம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1500 மெகாவாட். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? இந்த கொஸ்டினும் வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். இதோட ஆன்சர் பாருங்கள், 1946 டிசம்பர் 9. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். அரசியலமைப்பு சட்ட வரைவுக்குழுவின் முதல் கூட்டம் வந்து எப்போது நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா 1946 டிசம்பர் 9 வந்து முதல் கூட்டம் நடைபெற்றிருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வளிமண்டல அழுத்தத்தை அளவிட உதவும் கருவி. இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. வளிமண்டல அழுத்தத்தை அளவிட உதவும் கருவி எதுன்னு பார்த்தீங்கன்னா காற்றழுத்தமானி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அதாவது பாரோமீட்டர். வளிமண்டல அழுத்தத்தை அளவிட உதவும் கருவி எதுன்னு பார்த்தீங்கன்னா பாரோமீட்டர், அதாவது காற்றழுத்தமானி. அடுத்த கொஸ்டின், ஊமைத்துரையின் தலை துண்டிக்கப்பட்ட இடம் எது? அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து எந்த கோட்டையில் வந்து ஊமைத்துரையின் தலை துண்டிக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்ட். திருப்பத்தூர் கோட்டை. ஊமைத்துரையின் தலை துண்டிக்கப்பட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் கோட்டை. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் என்பவரின் தத்துப்பிள்ளை நானா சாஹிப் ஆவார். அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து யாருடைய தத்துப்பிள்ளை நானா சாஹிப் அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் இரண்டாவது பாஜிராவ். அதாவது ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இரண்டாவது பாஜிராவ் என்பவரின் தத்துப்பிள்ளை தான் நானா சாஹிப்.
இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. இந்த கொஸ்டினுமே வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். இதோட ஆன்சர் 1885. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எப்போனா 1885. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கார்பனின் இணைத்திறன். இந்த கொஸ்டினுமே வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்ட், 4. கார்பனின் இணைத்திறன் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அணுவின் உருவ அளவு டேஸ் என்ற அலகினால் அளவிடப்படுகிறது. இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்ட், நானோமீட்டர். அணுவின் உருவ அளவு நானோமீட்டர் என்ற அலகினால் அளவிடப்படுகிறது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அணுவின் உருவ அளவு வந்து நானோமீட்டர் என்ற அலகினால் அளவிடப்படுகிறது. இதை வந்து ஒரு நானோமீட்டர் அப்படின்னு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10⁻⁹ மீட்டர். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுவும் கூட எக்ஸாம்பிளாக கேட்டிருக்காங்க. ஒரு நானோமீட்டர் அப்படின்னா 10⁻⁹ மீட்டர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் அமைக்கப்பட்ட ஆண்டு. இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் அமைக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் 1924. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ஹிந்துஸ்தான் குடியரசு இராணுவம் அமைக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1924. எந்த இடத்துல அமைச்சிருப்பாங்க அப்படின்னா கான்பூர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 1937ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பின் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைக்கப்பட்ட இடம். 1937ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பின் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைக்கப்பட்ட இடம் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்ட், அசாம். 1937ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பின் வந்து காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைக்கப்பட்ட இடம் எந்த இடத்துல அப்படின்னா அசாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம் பற்களை வலுப்படுத்த உதவும் பற்பசையில் பயன்படுத்தப்படும் சேர்மம் எது? ஆன்சர் பாருங்கள், ஃப்ளோரின். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நம் பற்களை வலுப்படுத்த உதவும் பற்பசையில், அதாவது பேஸ்டில் பயன்படுத்தப்படும் சேர்மம் எதுன்னு கேட்குறாங்க, ஃப்ளோரின்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆரஞ்சு பழத்தில் உள்ள அமிலம். ஒரு ஆன்சர் அஸ்கார்பிக் அமிலம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஆரஞ்சு பழத்தில் உள்ள அமிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அஸ்கார்பிக் அமிலம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். எத்தனை பெண் உறுப்பினர்கள் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இடம் பெற்றிருந்தனர்? இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாம்பிள் எதிர்பார்க்கலாம். இது ஒரு ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். 15. 15 பெண் உறுப்பினர்கள் வந்து இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இடம்பெற்றிருந்தனர். நெக்ஸ்ட்டு, நீளத்தை அளக்க தற்காலத்தில் பயன்படும் அளவுகோலில் எந்த நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது? ஒரு ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்ட். 16ஆம் நூற்றாண்டு. நீளத்தை அளக்க தற்காலத்தில் பயன்படும் அளவுகோல் வந்து 16ஆம் நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ரோபாட்டா என்பது எந்த மொழி வார்த்தை? ஆன்சர் செக்கோஸ்லோவியா. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ரோபோட்டா என்பது வந்து செக்கோஸ்லோவியா மொழி வார்த்தை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கனிம அமிலங்களுக்கு எடுத்துக்காட்டு. அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து கனிம அமிலங்களுக்கு எடுத்துக்காட்டு எதுன்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பாருங்கள். இவை அனைத்தும். ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டு. அதாவது கனிம அமிலங்களுக்கு எடுத்துக்காட்டு எது பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க ஆப்ஷனில் HCl, HNO3, H2SO4 இது எல்லாமே வந்து கனிம அமிலங்களுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சர் இறந்த ஆண்டு. ஆன்சர் 1886. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து இறந்த ஆண்டு எப்போனா 1886. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். டேசாம் ஆண்டு நடுவண் அரசு அண்ணா நினைவாக அவர் உருவம் பொறிக்கப்பட்ட 5 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. ஒரு ஆன்சர் 2009. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். 2009ஆம் ஆண்டு தான் வந்து நடுவண் அரசு அண்ணா நினைவாக அவர் உருவம் பொறிக்கப்பட்ட 5 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது. எப்போனா 2009 தான் வந்து 5 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டிருப்பாங்க நடுவண் அரசு. அவர் யாருக்குன்னா அண்ணாக்கு.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் எனும் அமைப்பை வள்ளலார் நிறுவிய ஆண்டு. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்ட், 1865. சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் என்ற அமைப்பை வந்து வள்ளலார் வந்து நிறுவிய ஆண்டு எப்போனா 1865. பாருங்க, அவர் வந்து 1867 வந்து வடலூரில் சாதி எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்கும் இலவச உணவகத்தை நிறுவியவர் யாருன்னா வள்ளலார் தான். சமரச சுத்த சன்மார்க்கம் வந்து எப்போனா 1865 ஒரு நிறுவிடுவார். யாருன்னா வள்ளலார் தான். அவர் வந்து இது மட்டும் இல்லாமல் 1867 வந்து வடலூரில் சாதி எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்கும் இலவச உணவகத்தை நிறுவியவர் யாருனாலும் வள்ளலார் தான். சரிங்களா? நல்லா இது ரெண்டுக்கும் ஆண்டு டிஃப்ரெண்ட்டாக பார்த்துங்க. இது எந்த இடத்தோட கேட்பாங்க? வடலூர். வள்ளலார் பாடல்கள் வந்து திருவருட்பா என்ற தலைப்பில் தொகுக்கப்பட்டது. இதோட கொஸ்டின் கேட்கலாம். தமிழில் கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டின் வந்து வள்ளலார் பாடல்கள் வந்து யாருடைய, அதாவது எந்த தலைப்பில் வந்து தொகுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருவருட்பா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வலிமை மிகு அமிலத்திற்கு எடுத்துக்காட்டு. அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து வலிமை மிகு அமிலத்திற்கு எடுத்துக்காட்டு எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் HCl, option A தான் கரெக்ட். வலிமை மிகு அமிலத்திற்கு எடுத்துக்காட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா HCl. இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.